முழு வீடியோ மற்றும் தொலைபேசி எண் வேண்டுமா? உடனே இப்ப நீங்க பார்த்த இந்த வீடியோ கீழே இருக்கிற
இந்த பொம்மையின் கைவிரலை தொடுங்க, போதும், முழு வீடியோ ஃபோன் நம்பர் கிடைக்கும்.
நீங்கள் ஏன் ரெட்டு மட்டும் ஏன் எடுத்தீங்க?
அது வந்து கொஞ்சம் அதிகமாக மவுசும் வருது, எண்ணெயும் வருது.
ஆ ஆ அது நிலக்கடை பேரே ரெட்டு தானோ?
அதனால் வந்து அதெல்லாம் பண்ணுறோம். அப்படி இன்னொன்று சொல்கிறாங்க, வேர்க்கடலைன்னு சொல்லுவாங்க. எங்களுக்கு தெரிஞ்சது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பாஷை மாதிரி வருது.
நீங்கள் ரெட்டுன்னு தான் சொல்லுவீங்களோ?
ஆமாம், நாங்கள் ரெட்டு பயிருன்னு சொல்லுவோம்.
விதை எத்தனை வருஷமாக நீங்கள் வச்சுட்டு இருக்கீங்க?
நாங்கள் ஒரு 10 வருஷமாக வச்சுருக்குறோம். 10 வருஷமாக வச்சுருக்குறோம்.
10 வருஷம் தான். அதுக்கு முன்னாடி பண்ணிட்டு இருந்தேன் நீங்களா?
ஆமாங்க, ஆமாம். அதுக்கு முன்னாடி வந்து நாங்கள் வெள்ளை தான் பண்ணிக்கின்னு இருந்தோம்.
சரி.
அதுக்கு அடுத்தது வந்து ரெட்டுன்னுட்டு இது நல்லா இருக்குதுன்னு சொன்னாங்க.
ஆ
அதனால் அதை வாங்கிட்டு வந்தேன். ஆனால் 80 கிலோ பயிருன்னா அதுக்கு ஆகும் ஒரு 35 டின்னு, இது 35 லிட்டர் ஆகும்.
ஆ 80 கிலோ பயிர்னா ஒரு 35 டின்னு கிடைக்குது.
ஆமாம். ஆ ஆ கிலோ இல்லை, ரெட்டு.
எது வெள்ளையா? ரெட்டு. வெள்ளை?
இது வந்து ஒரு 33 வரும், அவ்வளோதான்.
ஆ, அந்த ரெண்டுக்காக ரெண்டுக்கு மாறிட்டீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இல்லை, அது கொஞ்சம் மவுசு வருது அதுக்கு.
சரி, மகசூல் வரதுக்கு முன்னாடி இதில் வந்து உரங்கள் எதனா கொடுப்பீங்களா அதுக்கு?
அதெல்லாம் போட மாட்டாங்க. இந்த ரொம்ப ஒரு மாதிரி உறங்குன மாதிரி இருந்துச்சுன்னா புண்ணாக்கு வாங்கின்னு வந்து தூவோம் நாங்கள். 4 வகையான புண்ணாக்கு இருக்குது.
என்னென்ன புண்ணாக்கு?
எங்களுக்கு வந்து நல்ல பேர் வரணும், வரணும், தேடிக்கின்னு வரணும்.
ம்
4 கஸ்டமர் என்கிட்ட வந்து நல்லா இருக்குது பொருள் அப்படின்றதுக்காக தான் தொழிலை வந்து தொழிலாக மதிக்கிறோம் நாங்கள்.
ம் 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 இப்போ எவ்வளோ 20 மூட்டை எடுக்கிறீங்களா?
20 மூட்டை எடுக்கிறோம்.
20 மூட்டைன்றது நஷ்டமா லாபம் தானுங்களா?
எங்களுக்கு லாபம் தாங்க. நாங்கள் ஏற்றி விற்கிறோம்.
என்ன?
எங்களுக்கு வந்து எங்கள் பொருள் வந்து நல்ல பொருள்.
ம் ம்
நம்ம வந்து இப்படி நிமிர்ந்து நின்று பேசலை, நம்ம பொருள் நல்லா இருக்குதுன்னு.
வருமானம் எவ்வளோ எடுப்பீங்க? 30,000 செலவு போயிடுச்சுன்னா?
வருமானம் வந்து நாங்கள் எப்படி இருந்தாலும் 60 ரூபா வரும்.